என்ன பண்ணுவாங்க விவசாயிகள்? ஏன்னா அதுக்கு விவசாயத்திற்கோ நீர் மேலாண்மைக்கோ மதிப்பு கூட்டுறதுக்கோ பதப்படுத்துவதற்கோ குளிர்பதின கிடங்குகள் சேமிப்பதற்கோ எந்த நடவடிக்கையும் கட்டமைப்புகளும் அரசாங்கம் ஏற்படுத்தலை. தெரியல, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இவருக்கு அது தெரியவில்லை. அதனால தான் இன்னைக்கு விவசாயம் நட்டமாக இருக்கிறது. அதில் இன்னொரு முக்கிய இன்னொரு காரணம் நூறு நாள் வேலை வாய்ப்பு. நூறு நாள் வேலை வாய்ப்பு நல்ல திட்டம், பெண்களுக்கு ஏதோ கொஞ்சம் வரு வருமானம் வருகின்ற திட்டம். ஆனால் அதில் என்ன பிரச்சனை, இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணுக்கு இரநூத்தி ஐம்ப இரநூத்தி ஐந்து ரூபாய் கொடுக்கணும். ஒரு நாள் வேலை செஞ்சால் இரநூத்தி ஐந்து ரூபாய். என் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐந்து ரூபாய்லாம் வரது கிடையாது பெண்ணுக்கு. எண்பது ரூபா கொடுக்குறாங்க, மீதியெல்லாம் அவங்க கூட்டுக்கொள்ளை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கணக்குப்படி பார்த்துங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐந்து. அந்த ஒரு பெண் நூறு நாள் வேலை செஞ்சிட்டா இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்போ நூறு பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சா இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நூறு பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சு இருபது லட்சத்தி ஐ ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு அரசாங்கம் கொடுக்குது. அவங்க நூறு பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சு என்ன வேலை செய்யறாங்கன்னா, ஒரு நூறு அடிக்கு நூறு அடிக்கு ரெண்டு அடி ஆழத்துக்கு குழி வெட்டுறாங்க. மொத்தம் எவ்வளோன்னா இருபதாயிரம் கியூபிக் ஃபீட் வெட்டுறாங்க. இந்த இருபதாயிரம் கியூபிக் ஃபீட்டு என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா அரை மணி நேரத்தில் பொக்லேன் வச்சு நான் வெட்டிடுவேன். அரை அரை மணி நேரத்தில் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பொக்லேன் வச்சு வெட்டுறத நம்ம மனித வளத்தை அவ்வளோ வீணாக்குறோம், நம்ம நிதியை வீணாக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன செய்யணும்னா இந்த பணத்தை விவசாயத்துக்கு வைங்க, விவசாயத்துக்கு செலவு பண்ணுங்க. அதுக்கு விவசாயத்தை எப்படி செலவு பண்ண, இருநூத்தி ஐந்து ரூபாய் மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கட்டும், மாநில அரசு அதுல தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் போட்டோம், முந்நூறு ரூபாய். விவசாயிகிட்ட ஐம்பது ரூபாய் வாங்கிக்கோங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ win win situation for everybody. விவசாயத்துக்கும் நல்லது, விவசாயிகளுக்கும் சந்தோஷம். இந்த பெண்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் முழுசா போகுது. அதனால இன்னைக்கு என்னன்னா வேளாண் உற்பத்தி அதிகமா இருக்கும், எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி இருக்கும். இது நூறு நாள்ல நூத்தி ஐம்பது நாளுக்கு உயர்த்துங்க. இப்படி பல திட்டங்கள் இருக்கு விவசாயத்திற்கு, வேளாணுக்கு. ஏன்னா